பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய நேயர்களே, இன்று அண்மையில் வஃபாத்தான ஒரு முன்மாதிரியான மனிதரை பற்றிய சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அண்மையிலேயே கலாநிதி ஹாதிக் மரிக்கார் நலீமி அவர்கள் கடந்த திங்கட்கிழமை இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலமானார்கள். அவர் குவைத்தில் உள்ள இக்ரா இஸ்லாமிய சங்கத்தின் மிக முக்கியமான உறுப்பினராகவும் ஆலோசகராகவும் இருந்து வந்தவர். அங்கே இருக்கின்ற பிரதான ஹதீப்களில் ஒருவர். சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் ஹுத்துபா உரை நிகழ்த்தக்கூடியவராக இருந்தார். அவர் இலங்கையில் திக்குவல்லையை பிறப்பிடமாக கொண்டவர். கொழும்பிலே பானந்துறையில் வசித்து வந்தவர். அவரை பற்றிய மிக முக்கியமான சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகின்றேன். ஏனென்றால் உலக வாழ்விலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான இளைஞர்களுக்கான மிகச்சிறந்த முன்னுதாரணத்தை கொண்டவராக இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையை பார்த்த யாரும், அவரை சந்தித்தவர்கள், அவரோடு உறவாடியவர்கள், அவரை ஒரு முறையாவது சந்தித்து கதைத்தவர்கள் கூட அவரை மறுப்பதற்கோ கண்டு வெறுப்பதற்கோ எந்த ஒரு பண்பையும் அவரில் காண மாட்டார். அந்த அளவுக்கு கள்ளங்கபடமில்லாத இதயம் கொண்ட ஒரு மனிதர். எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்பார், புன்னகைத்து கொண்டே பேசுவார், பேசிக்கொண்டே சிரிப்பார், அன்பாக பழகுவார், கலகலப்பாக எப்பொழுதும் இருப்பார். அடுத்த மனிதர்களை புண்படுத்த மாட்டார். நிறைவாக தான தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் தன்னுடைய அந்த கிடைக்கக்கூடிய அற்பமான சொற்பமான செல்வங்களை ஊருக்கும் உலகத்துக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவையுடையவர்களுக்கும் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். ஒரு நாளும் அதனை சொல்லி காட்ட மாட்டார். சொல்லி காட்டாமல் மிக ரகசியமான முறையிலே மிக நிறைய அந்த தர்மங்களை செய்திருக்கக்கூடியவராக பின்னால் நாங்கள் அறிய கிடைக்கின்றது. அதிலே மிக முக்கியமாக அவர் குவைத்திலே வாழுகின்ற பொழுது ஐபிசி என்ற இஸ்லாமிய அந்த நிலையத்திலே கடமை புரிந்தார் ஆரம்பத்தில். அந்த நேரத்திலே அவர் அங்கு பழகிய அதன் விளைவை பார்க்குகின்ற பொழுது அவர் மரணித்த உடனே அவரை அடக்கம் செய்ய முன்பு அங்கே ஐபிசி நிலையத்தின் அவரோடு பணிபுரிந்த குவைத் சகோதரர்கள் அரபிகள் ஒன்றிணைந்து அவருடைய ஜனாசா அடக்கத்துக்கு முன்பே யெமனில் உள்ள தேவையானவர்களுக்கு நீர் புகட்டுகின்ற, தண்ணீர் வழங்குகின்ற மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்தார்கள். அவருடைய பெயரால் அந்த சதகா ஜாரியாவை நிலைநிறுத்தினார்கள். இது எதை காட்டுகின்றதென்றால் அவருடைய அந்த தோழமை, அவர் மக்களோடு பழகுகின்ற பொழுது எவ்வளவு நெருக்கமான உறவோடும் மிக நல்ல பண்புகளோடும் மக்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொள்ள அளவுக்கு நட்பண்புகளோடும் வாழ்ந்திருக்கின்றார் என்பதை தான் காட்டுகின்றது. இவர் மரணித்து ஓரிரு நாட்களிலேயே நாட்டின் பல்வேறு இடங்களிலும் வெளிநாடுகளிலும் அவரை பற்றிய நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜம்மியத்துல் இஸ்லாஹிலே அவர் பணிபுரிந்த அந்த ஊரிலே நாட்டிலே மிக விசாலமான ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய குவைத் கல்லூரி என்ற அறிமுகமான மேசி லங்காவிலே அவருக்கான ஒரு துவா பிரார்த்தனை ஈடுபட்டது. அதே போன்று அவர் அன் வழமையாக தொழுகின்ற பள்ளி வாசலிலே சுபகு தொழுகைக்கும் ஏனைய வக்துக்கும் அவர் முன்சஃபிலே இருக்கக்கூடியவர் என்று அறிமுகமானவர். அந்த பள்ளியிலே விசே விசேஷமாக இரங்கல் வைபவம் ஒன்று ஏற்பாடு செய்து அவருக்காக துவா பிரார்த்தனை நடைபெற்றது. இதெல்லாம் எப்படி வந்தது? அது அவருடைய அந்த நல்ல பண்பு, அடுத்தவரோடு அழகான முறையிலே பழகுகின்ற அந்த நிலைமைகளால் அவருக்கு கிடைத்தது. அவர் ஒரு நலீமி, அவர் ஒரு கலாநிதி, அவர் ஒரு சிறந்த இஸ்லாமிய அழைப்பாளர். அதே போன்று அவரிடம் ஏனைய கலை பண்புகளும் இருந்தன. எனவே அந்த வகையிலே கல்லூரியிலே படித்த படிப்புகளை மிக சிறப்பான முறையிலே வெளியிலே நடைமுறைப்படுத்தி காட்டக்கூடிய ஒருவராக, பன்மொழி புலமை உள்ளவர்களாக, தமிழ், சிங்களம், ஆங்கிலம், அரபு ஆகிய மூன்று மொழிகளிலும் புலமைத்துவம் பெற்று அவற்றை மிக அழகான முறையிலே இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒருவராக அவர் இருந்திருக்கின்றார். எனவே சுருக்கமாக சொல்லுகின்றவென்றால் கலாநிதி ஹாதிக் மரிக்கார் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அருள் பாலிக்க வேண்டும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கொடுக்க வேண்டும். அவர் எல்லோரோடும் சிறந்த முறையிலே பழகினார். பழகக்கூடிய எல்லோரும் அவரை விரும்பக்கூடிய வகையிலே இருந்தார்கள். உண்மையிலே அவர்கள் வாழை போல தன்னை வழங்கும் ஒரு தியாகியாக இருந்தார். ஊருக்கென்று வாழ்ந்த எல்லா அவருடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் வாரி வழங்கக்கூடிய நெஞ்சம் கொண்டிருந்தார். உறவுகளுக்கென்று விரிந்த உள்ளத்தோடு அவர்கள் அள்ளி வழங்கினார். அத்தகைய ஒரு சிறந்த ஆன்மாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஃபிர்தோஸ் என்ற சுவர்க்கத்தை வணங்கி அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று இத்தருணத்திலே பிராரி பிரார்த்தித்து அந்த நல்ல முன்மாதிரி மனிதனை இந்த இடத்திலே நாங்களும் அவருடைய நல்ல விடயங்களிலிருந்து படிப்பினை பெற்று பாடம் பெற்று எங்களுடைய வாழ்க்கையையும் மறுமைக்காக அமைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.